வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. தமிழ்நாடு காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் முதல்ல இந்த வீடியோ தொடங்கும் போதே ஒரு கோரிக்கையும் ஒரு வேண்டுகோளும் வச்சிடுறேன். போலீஸ் காவலர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த காவலர்கள் பாதுகாப்பு பணிக்கு போகிற காவலர்களுக்கு தயவு செய்து நீங்கள், அதுவும் குறிப்பாக வந்து இனிமே வருகிற நாட்கள் எல்லாமே தேர்தல் காலம் அப்படின்றதுனால எல்லாம் பூரா ஏகப்பட்ட கூட்டம் அது இது நிறைய நடக்கும். காவலர்கள் நிறைய பேர் வந்து பாதுகாப்பு பணிகளை அனுப்புவீங்க. குறிப்பாக வந்து இந்த ஒரு புதுசாக ஒரு நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்குல்ல, அந்த நடிகர் நடிகருடைய கட்சி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. ஆனால் அது சீட்டு கம்பெனியா இல்லைன்னா என்ன அப்படின்னு புரியாத மாதிரி ஒரு ஒரு கூட்டம் இருக்குல்ல, தற்குறி கூட்டம் ஒன்று, தறிகட்டு சுத்திட்டு இருக்கிற கூட்டம் ஒன்று இருக்கு இல்லையா. இந்த கூட்டம் எங்கெல்லாம் வந்து நம்ம வந்து போராட்டத்துக்கோ ஆர்ப்பாட்டத்துக்கோ மீட்டிங்க்கோ வருதுன்னா அங்கே போகிற காவலர்களுக்கு, குறிப்பாக விஜயினுடைய எங்கெல்லாம் vijay வந்து கால் பதிக்கிறாரோ தமிழ்நாட்டில், அங்கெல்லாம் ஒரு கூட்டம் கிளம்பி போகுது இல்லையா. இந்த அணில் குஞ்சுகளுடைய அந்த அட்ராசிட்டி வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனா இது ஏதோ ஆஹ் தற்செயலா நடக்கிற நிகழ்வா தெரியல, திட்டமிட்டு ஏதோ ஒரு சதி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் காவலர்களுக்கு வந்து நீங்க வந்து, நான் ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, அவர்களுக்கு வந்து நீங்க வந்து இந்த தடுப்பூசி போட்டு அனுப்புங்க. காவலர்கள் அந்த பாதுகாப்பு பணியில காவலர்களுக்கு தயவு செய்து தயவு செய்து தடுப்பூசி போட்டு அனுப்புங்க. ஏன்னா இப்ப பூரா பாருங்க, அணில் குஞ்சுகள் முன்னாடிலாம் வந்து மரத்துல ஏறும், இந்த வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறும், இபி போஸ்ட்ல ஏறும், கூரை மேல ஏறும், தவ்வும், குதிக்கும், அதுவே கீழே விழுந்து கை காலை உடச்சிக்கும், மயக்கம் அடிச்சு விழும், நெரிசல்ல வந்து இந்த மாதிரி வந்து சாகடிக்கும், எல்லாமே பண்ணும். ஆனா இப்ப என்ன பண்ணிருக்கு, புது டிசைனா கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆமாங்க, நம்ப முடியலையா? நிஜமாதான். தருமபுரியில ஒரு ஆர்ப்பாட்டம், மதுபான கூடத்துக்கு எதிரான, தனியாருக்கு சொந்தமான மதுபான கூடத்துக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துறோம்னு சொல்லி தருமபுரியில இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தி இருக்குதுங்க இந்த அணில் குஞ்சு கூட்டம். இந்த தற்கொலை கூட்டத்துக்கு எப்பவுமே வந்து அங்க உள்ள வந்துட்டா ஒரு பத்து பேர் சேர்ந்தவனு ஒரு கெத்து வந்துடும்ல, இவர் ஒரு நூறு பேர் இரநூறு பேர் சேர்ந்துட்டா ஒரு பெரிய கெத்து வந்துடும். அது மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஒரு பெரிய கூட்டம் வந்த உடனே அந்த கூட்டத்துல வந்து காவலர்கள் வந்து தடுக்கும் போது கூட அவங்க எல்லாம் மீறி இதுங்க எப்பவுமே தவறுது, குதிக்கிறது, ஓடுறதுன்றது எவன் சொன்னாலும் கேட்காதுங்க. vijay சொன்னாலே கேட்காத கூட்டம் தான் அது. vijay வேடிக்கை பார்க்க மட்டும் வர கூட்டம். ஆனா இந்த கூட்டம் இந்த முறை ரொம்ப கொடுமையாக போலீஸ் கையெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு தொண்டர் வந்து, அவன் தொண்டரே கிடையாது, அவன் ஒரு வெறி பிடிச்சவன். அவனுக்கு முதல்ல அவனை டெஸ்ட் எடுக்கணும். அவனுக்கு ஏதாவது ராபிஸ் நோய் இருக்கா, இல்ல வேற ஏதாவது பஞ்சாயத்து இருக்கா. ஏன்னா கடிக்கிறான்னா அவன் யார், அவன் மனுஷன் இந்த செய்ய செயலை செய்ய மாட்டான். நார்மலா வந்து ஹியூமன் பீயிங்கா இருக்கிறவர்கள் வந்து என்னதான் நீங்க வந்து ஒரு வேகம் இருந்தாலும், அரசியல் ஒரு பெரிய வெறி இருந்தா கூட இந்த மாதிரி வந்து விஷயங்கள் எல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா இவங்க வந்து டிசைன் டிசைனா பண்றானுங்க பாருங்க. வேற எந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற எந்த கட்சியிலுமே இப்படி ஒரு விஷயம் கிடையாதுங்க. இவனுங்க மட்டும் புதுசு புதுசா யோசிச்சு பண்ணுவாங்களா, ரூம் போட்டு யோசிப்பாங்களான்னு தெரியல. எல்லா கூட்டத்திலும் எல்லா ஆர்ப்பாட்டத்திலும் ஏதோ ஒரு விஷயத்தை எவனோ ஒருத்தன் பண்றான். அது என்ன மாதிரி டிசைன்னு தெரியல. அதான் இப்ப இந்த தர்மபுரியில வந்து ஒரு போலீஸ் காவலர்கள் கையை வந்து ஒருத்தர் கடிக்கிறான். அவங்க என்ன வெறி கொண்டு கடிக்கிறான்னு பாருங்களேன். அந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சு பயங்கரமா. எல்லா சேனல்காரங்களும் அந்த வீடியோ திரும்ப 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 போட்டுட்டே இருக்காங்க, ரிப்பீட் மோட்ல போட்டுட்டே இருக்காங்க. இந்த இது அணில் குஞ்சு மாதிரி தெரியல, இது வந்து வெறி பிடிச்ச இது வெறி நாய் போல இருக்குது. இது இப்ப இப்ப அந்த காவலருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கா, ரத்த காயம் ஏற்பட்டிருக்கா, இந்த பல்லு பட்டு விஷமாயிருச்சான்லாம் தெரியல. அதனாலதான் சொல்றேன் நானு, ஆஹ் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, காவல்துறை அதிகாரிகளே, நீங்கெல்லாம் இந்த மாதிரி கூட்டத்துக்கு உங்களுடைய காவலர்களை அனுப்பும் போது தயவு செய்து அவங்களுக்கு வந்து எந்த வைரஸும் பரவாத அளவுக்கு தடுப்பூசி போட்டு அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு ஃபுல்லா ஃபுல் ஹேண்ட் இந்த மா இரும்பு கை மாயாவி மாரி ஃபுல்லா கம்ப்ளீட்டா அவங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்ணி அவங்கள பத்திரமா அனுப்புங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பாதுகாக்கிறவங்க, மக்களை பாதுகாக்கிறதுக்கு போறாங்க. தங்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் தெரிஞ்சா கூட மக்களை பாதுகாக்கிற வே- வேலையில தான் காவல்துறை ஈடுபடுது. ஸோ அப்படிப்பட்ட காவல்துறை கையை ஒருத்தன் கட்சி வச்சிருக்கான். என்ன மாதிரியான டிசைன் இதுன்னு தெரியல, என்ன லட்சணத்துல இந்த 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 ரசிக குஞ்சுமணிகளை வளர்க்குறான் பாருங்க. அந்த vijay அவனோட ஆள் தானே, அவன் அவன் தானே சொல்லணும், ஏதாவது சொல்றானா பாருங்க. இப்ப வரைக்குங்க வாயை திறக்காம மௌனமா இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு, இப்ப வரைக்கும் அது பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒரே ஒரு வார்த்தை, ஒத்த வார்த்தை திறக்கல. ஏன் நாட்டை காப்பாத்த போறேன் நானு, நான் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்து நாட்டை வந்து நான் திருத்த போறேன், மக்களே நாங்க தான் ஆபத் பாந்தவன் சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. என்னத்துக்கு நமக்கு இவ்வளவு கோவம் வருது அப்படின்னா, ஆக்சுவலா வந்து எவ்வளவு போலி வேஷம் போடுறாங்கன்னு பாருங்களேன். இந்த மதுபான ஆலைக்கு எதிராக தவெக வந்து போராட்டம் நடத்துதுன்னு வெளியில பரப்புறானுங்க, அதுதான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆனா இதோட ஒரிஜினல் என்னன்னா, மதுபான ஆலைக்கு எதிராக இவங்க தனியார் ஆலைக்கு எதிராக போராட்டம் தான் சொல்லிவிட்டு மதுபா மது விற்பனைக்கோ இல்ல மதுவுக்கோ மது விலக்குக்கோ இங்க வந்து அவங்க வந்து முன்னெடுப்பாங்க அப்படின்னு சொன்னா எடுக்க மாட்டாங்க. இப்ப vijay க vijay ஆரம்பிச்சிருக்க இந்த கட்சி, இந்த தகவல் வெட்டு வெட்டு கழகம் இருக்குல்ல, வெற்றி கழகம், இந்த கழகம் வந்து ஆட்சியில நாங்க வந்து மது விலக்கு கொள்கைன்னு அறிவிக்கிறதுக்கு தயாராவா இருக்கு? இல்ல மது விலக்கு கொள்கை அவங்களுடைய போ வந்து கொள்கை இல்லாத கட்சி அது, அதை சொல்லுவாங்களான்னா சொல்ல மாட்டாங்க. அதை தான் ஆதவ் வந்து கடந்த முறை வந்து ஒரு தனியார் சேனல்ல வந்து வெளிப்படையாவே சொல்லிட்டாரு, அரசு மது விற்கிறது தான் எங்களுக்கு பிரச்சனை, அப்ப யார் விற்கலாம், தனியாருக்கு வித்துருங்க, சொல்லாம சொல்லிட்டாரு. ஏன்னா தனியார் ஆலையில் தனியார்களுக்கு அந்த விற்பனை உரிமையை கொடுத்துட்டா கோடி கோடியா கொள்ளடிக்கலாம். அதே சுரண்டல் லாட்டரி பேச பேர் வழி தானே, லாட்டரியிலே சுரண்டி சுரண்டி மக்களை வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை புடுங்கின கும்பல் தான் இப்ப எப்படி எல்லாம் கொள்ளடிக்கலாம்னு டிசைன் டிசைனா யோசிக்கிறாங்க. அதோட வெளிப்பாடு தான் இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரியுதுங்க, தமிழ்நாட்டுல அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டுல அமைதியை குலைப்பதற்காக இது இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக சங் பரிவார் கும்பலோட சேர்ந்துக்கிட்டு, ஏன்னா அந்த கும்பல் தானே இது, அதோட இன்னொரு டிசைன் தானே இவன். சோ இந்த மாதிரி நபர்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, கலவர அரசியல். தமிழ்நாட்டை அமைதியா இருக்கிற அமைதி பூங்காவை கலவரத்தால வந்து ஒரு மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பி அதன் மூலமா மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி என்னெல்லாம் முடியுமோ அவ்வளவு வேலையும் செஞ்சு அதுல வந்து எங்க போய் கொண்டு போய் நிப்பாட்டுவானுங்கன்னா தேரை இழுத்து தெருவில் விட்டுருவாங்க. இப்ப அதோட வெளிப்பாடு தான் எல்லா இடங்கள்லயும் பிரச்சனைகளை பண்றது, ஆர்ப்பாட்டம் பண்றது. அந்த அந்த இது கூட்டம் நடத்தி முடிச்சு போச்சுன்னு வச்சுங்களேன், அந்த இடமே போர்க்களம் ஆயிடும்.
ரொம்ப கொடுமைகள் விக்கிரவாண்டியில ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் நாற்பத்தோரு மரணம் வந்து ஒரே இடத்துல நடந்திருக்கு. அதை தாண்டி வந்து இன்னும் பல பேர் மயங்கடிச்சு விழுந்திருக்கான், பல பேர் விபத்துல செத்துருக்கான். யாருக்குமே எந்த விதத்திலையும் அடிப்படையில அறிவே இல்லாத ஒரு மோசமான தற்குறி கும்பல் வந்து இந்த கும்பல் தான். இது திருந்தவே திருந்தாது எந்த காலத்திலையும். இந்த கட்சியை நிஜமாவே இது கட்சியே கிடையாது, இது இது சீட்டு கம்பெனி, இது வசூல் பண்ற கம்பெனி இது. ஸோ இது இது வந்து என்ன நோக்கத்துக்காக வருதுன்னா, யாரோ கொடுத்த அஜெண்டா, போய் நீ டிஸ்டர்ப் பண்ணு, தமிழ்நாடு அமைதியா இருக்கு, தமிழ்நாட்டுல எங்களால காலே பதிக்க முடியல, வேற யாரும் கிடையாது, நாக்பூர் கும்பல் தான், ஆர்எஸ்எஸ் கும்பல் தான். மதத்தின் பேர்ல ஆட்சி நடத்துறவங்க அவங்க, மதத்தின் பேர்ல ஆட்சிகளை பிடிச்சி மக்களை வந்து இம்சை பண்ணி மக்கள் மேல ரூல் பண்ணிட்டு இருக்கிற கும்பல். நூல் பிடிச்ச மாதிரியே வருவானுங்க, உண்மைதாங்க, நூல் பிடிச்ச மாதிரியே வருவானுங்க. மக்க அதாவது நியாயமா இருக்கிற மக்களுக்கும் அவர்களுக்கும் வந்து எங்கேயுமே வந்து ஒட்டும் உறவுமே இருக்காது. ஆனா இந்த மாதிரி ஏமாத்துறவன், மோசடி பண்றவன், பிரார்த்தனை பண்றவன், அயோக்கியத்தனம் பண்றவன், பொய்யா பேசுறவன், டபுள் கேம் ஆடுறவன், வாழ்க்கையில நிஜத்துல ஒரு மாதிரியா இருப்பான், வந்து சினிமால வேற மாதிரி இருப்பான், சினிமால வந்து ஆஹ் காமிக்கிற விஷயத்தை நிஜத்துல வேற மாதிரி இருப்பான்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாரையும் அவங்க கையில எடுப்பாங்க. உண்மையிலே மக்கள் மீது அக்கறை இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலை செய்வாங்களான்னா செய்ய மாட்டாங்க. சரி, எனிவே இவன் அந்த கடிச்சவன் இருக்கான்ல, இந்த கடிச்சவனோட டிசைன் என்னன்னே தெரியல. அப்போ இந்த தொண்டர்களுடைய இந்த கட்சியினுடைய ரசிக குஞ்சுமணியோட ஆஹ் லட்சணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. இது கூட வாய் திறக்க மாட்டார். யாரு? அந்த நான் தான் கட்சி தலைவர், நான் தான் வருங்கால முதல்வர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற விஜய் வாய் திறக்க மாட்டார். அவர் எழுதி கொடுக்குற எந்த அறிவு ஜீவிகளும் இதை எழுதி கொடுக்காது. இந்த மாதிரிலாம் பண்றாங்களே, அவர்களுக்கு ஏதாவது திருத்தணும் வைக்கணும். இப்போ ஒருத்தர் மூத்த அரசியல்வாதின்னு ஒருத்தர் போய் சேர்ந்திருக்காரு, நல்ல வேளை செங்கோட்டையன் ஜாக்கிரதையா இருங்க, இந்த மாதிரி கும்பல போய் மாட்டினீங்கன்னா கடிச்சு வச்சிருவானுங்க. அப்புறம் பாவம் நீங்க உங்களுக்கு எழுபத்தேழு வயசு வேற, கேர்ஃபுல்லா இருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க வந்து பல கட்சிகள்ல வந்து பயணம் பண்ணி வந்திருக்கீங்க. போதா குறைக்கு ஆஹ் வாய்ச்சவடால் வாய் வாடகை வீரர் போய் அங்க சேர்ந்திருக்காரு நாஞ்சில் சம்பத்து. அவர் இதுக்கு முன்னாடி பேசின வீடியோலாம் வைரலாகி போயிட்டு இருக்கு. அடிச்சு வெளுத்திருக்காரு விஜய, நீ எல்லாம் யாரா நீ எல்லாம் அப்படின்னு சொல்லி விஜய அவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக விமர்சிச்சுட்டு எப்படி அங்கேயே போய் வந்து பல்ல காட்டிட்டு அவன் மாதிரி ஒரு ஆகச்சிறந்த மனிதரே கிடையாது, என் ரசிகன்னு சொன்னோன்னே புல்லரிச்சிட்டேன் அப்படின்னு எப்படி பேச முடியும் தெரியல. பேசுறது பூரா அப்படியே பச்சையா தெரியுது, காசுக்காக பணத்துக்காக போய் சேர்ந்திருக்காரு. சரி ரைட், அது அவருடைய விருப்பம், அது போய் சேர்ந்துட்டாரு, பிரச்சனை இல்லை. இது வந்து தமிழ்நாட்டுல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டுல ஒரு சதி விஷயத்தை செய்து அதன் மூலமாக இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக மீது பழி போடுவதற்கு பாஜக முயற்சி பண்ணுது, அதிமுக முயற்சி பண்ணுது, ஆஹ் சங் பரிவார் ஆர் எஸ் எஸ் கும்பல் முயற்சி பண்ணுது, வலதுசாரி கும்பல் பூராவே இதை தான் செய்து அதற்கு வந்து நிறைய பேர் வந்து புதுசு புதுசா டிசைன் டிசைனா உருவாகி வராங்க. இது தமிழ்நாட்டு நிலவரம். அதனால ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த கும்பல் எங்கெல்லாம் ஏதாவது நடக்கணும், நாங்க வந்து கூட்டம் போடுறோம், நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றோம், மீட்டிங் போடுறோம்னு சொன்னா சர்வ ஜாகிரதையாக நீங்க வந்து காவல்துறைக்கு வந்து பலத்த பாதுகாப்போடு, பொதுவா போலீஸ் தான் நம்மளை பாதுகாக்கும், இப்ப போலீஸை நம்ம பாதுகாக்க வேண்டியதா இருக்கு. நம்ம அதுக்கெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா நம்ம கையை கட்சி வைக்கிறாங்களே, நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. இந்த வெறி பிடிச்ச கூட்டம் தானே இது. யார் எதிர நிக்கிறா என்ன நிக்கிறானே தெரியாம நமக்கு சட்டம் ஒழுங்கு நம்ம வந்து கட்டுப்பட்டு நடக்கணுன்றதெல்லாம் எந்த விதமான பிரேக் the rules தான். இந்த பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு திரியிறான் பாருங்க. இவன் இவன் என்னங்க இவன் இவன் தலைவன், இவன் நெறிப்படுத்த தெரியலன்னு எதுக்கு வரான்? பதவி வெறி பிடிச்சி சினிமாவில நடிச்சுட்டு போக வேண்டியதானே, சினிமாவில சிஎம்மா இருந்துட்டு போக வேண்டியதானே. அடிப்படையில வந்தீங்கன்னா அதுக்காக தகுதியை வளர்த்துக்கிட்டு வரணும். நேரா வந்தவொடனே போய் சிஎம் நாற்காலியில் உட்காரணும்னா இந்த லட்சணம் தான் நடக்கும். இது தமிழ்நாட்டு நிலைமை. இப்ப இதுங்க பாண்டிச்சேரி வேற போயிருக்கு. பாண்டிச்சேரியில என்ன பண்றாங்கன்னா, இப்ப பாண்டிச்சேரியில ஒன்பதாம் தேதி வந்து அங்க துறைமுக பகுதி உப்பளம் அந்த ஏரியாக்குள்ள அவங்க ஒரு பெரிய கூட்டம் ஒன்று நடத்துறதுக்கு, ஏன்னா ரோட் ஷோ கேட்டாங்க. இந்த லட்சணம் தெரிஞ்சு போச்சுல்ல, இதோட லட்சணம் என்னன்றது பாண்டிச்சேரி பக்கத்து யூனியன் டெரிட்டரிக்கு தெரியாம யாருக்கும். அதுவும் இல்லாம புசியானந்தோட ஊராட்சி அது. இந்த லட்சணம் பூரா அங்க தெரிஞ்சதுனால அங்குள்ள காவல்துறையை அங்குள்ள முதல்வர் நாலு முறை மூணு முறை போய் ட்ரை பண்ணி பார்த்து கூட செல்ஃப் எடுக்கல. ஏன்னா vijay வந்து அங்க ரங்கசாமிக்கு ரொம்ப நெருக்கம், அங்குள்ள முதல்வருக்கு ரொம்ப நெருக்கம், ரொம்ப ஆஹ் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. நினைச்சது வந்து tvk நினைச்சது என்னன்னா, நம்ம போய் பாண்டிச்சேரியில கேட்டவுடனே ரோட் ஷோ பர்மிஷன் கொடுத்துருவாங்க, அதையே திருப்பி ஒரு காரணமாக வைத்து மீண்டும் தமிழ்நாட்டுல இந்த மாதிரி வந்து ரோட் ஷோல வலம் வரலாம்னு சொல்லி பிளான் பண்ணுது. பட் ஆக்சுவலா ரோட் ஷோக்கு அங்க பர்மிஷன் கொடுக்கல. ஏன்னா அங்க உள்ள காவல்துறைக்கும் நல்லா தெரியும் இல்லை இந்த லட்சணம், இதுங்க வந்து அடங்காது, சொல் பேச்சை கேட்காது, மதிக்காது, பத்து பேர் வர்ற இடத்துல வந்து பத்தாயிரம் பேர் தரலன்னு பொய் சொல்லுவானுங்க. ஆனா கூட்டம் கட்டுக்கடங்காம வரும், வேடிக்கை பார்க்க வந்து நெரிசி நெரிசல்ல மாட்டி நம்ம ஊர் லேடிஸையும் நம்ம ஊர் குழந்தைங்களையும் மீச்சி கொண்டு போயிடுவானுங்க, நம்ம மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருப்போம்னு சொல்லி காவல்துறை தெளிவா ஸ்ட்ரிக்டா இன்ஸ்ட்ரக்ஷன், ரோட் ஷோக்கெல்லாம் பர்மிஷனே கிடையாது. ரோட் ஷோ நடத்துற அளவுக்கு இங்க ஒன்றும் பெரிய வேலை நடக்கல. இது எல்லாமே சின்ன சின்ன ஊரு, சின்ன சின்ன பாதைகள், இங்கெல்லாம் ரோட் ஷோ பர்மிஷன் கிடையாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. சரி ஓகே, எங்களுக்கு கூட்டம் நடத்தவாது பர்மிஷன் கொடுங்க, ஏன்னா அசிங்கமாகி போச்சு. சீன் போட்டது என்னன்னா, பாண்டிச்சேரியில நம்ம ஒரு கெத்த காமிக்கலாம்னு நினைச்சாங்க, புசியானந்த் தன்னுடைய கெத்த காமிக்க நினைச்சாரு, எதுவுமே நடக்கல. ஆதரவு தனக்கு, ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய பேசிட்டோம், திரும்பி அதே நம்ம பேச வேண்டாம், அது எதுவும் நடக்கல. இப்போ ரோட் ஷோக்கு பதில் ஒன்பதாம் தேதி ஒரு கூட்டத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கூட்டத்துக்கும் காவல்துறை கடுமையான விதிகளே அமல் அமல்படுத்திருக்காங்க, கடுமையான வந்து நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. இப்ப பேச வேண்டியது தானே, பேச மாட்டானுங்க. ஏன்னா இங்க சொல்ற அதை விட அங்க கடுமையா சொல்லியிருக்காங்க, ஐயாயிரம் பேருக்கு மேல வரக்கூடாது, அஞ்சாயிரம் பேர் தான் நீங்க இந்த கூட்டத்துக்கு அலோவ் பண்ணணும். அந்த அஞ்சாயிரம் பேர்லயும் முதியோர்கள் வரக்கூடாது, வயதானவர்களுக்கு அனுமதி கிடையாது, குழந்தைகளுக்கு அனுமதி கிடையாது, கர்ப்பிணி பெண்களுக்கு அனுமதி கிடையாது, குழந்தைகளோடு வருகிற எந்த யாருக்குமே அனுமதி கிடையாது. அதுவும் குறிப்பிட்ட வருகிற நபர்கள் முன்னாடியே முன்கூட்டியே தேர்வு செய்யப்பட்டு கியூஆர் கோடு கொடுக்கணும். உலகத்துல எந்த கட்சியிலும் இப்படி கிடையாதுங்க. அதுதான் நான் சொல்றேன், இது கட்சி கிடையாது, சீட்டு கம்பெனின்ட்டு.
குலுக்கல் சீட்டு கம்பெனி இது. வசூல் பண்ணிட்டு வந்து கியூஆர் கோடு கொடுத்து உள்ள அனுப்புறாங்கல்ல, அனுப்பின பிறகு அங்க போய் வந்து குலுக்கி எடுப்பானுங்க பாருங்க. அந்த மாதிரி இது குலுக்கல் சீட்டு கம்பெனி இது. அதனால கியூஆர் கோடு முறையில தான் அஞ்சாயிரம் பேரையும் உள்ள சேர்க்கணும். இது காவல்துறை அங்க விதிச்சிருக்கிற ஒரு நிபந்தனை. இதை பத்தி தெரிஞ்சிருக்கு. இந்த tvk லட்சணம் என்னன்னு தெரிஞ்சதுனால தான் அவங்க கியூஆர் கோடு முறையை வந்து அமல்படுத்துறாங்க. ஏன்னா ஏற்கனவே எனக்கு கியூஆர் கோடுல தானே கட்சியை நடத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சீட்டு கம்பெனி எப்படி நடக்குதுன்றீங்க. சமீபத்துல காஞ்சிபுரம் வந்து மக்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு ரசிகர் சந்திப்பு நடந்துச்சு இல்ல, இந்த அணில் குஞ்சுகள் சந்திப்புகள். அந்த சந்திப்புக்கும் ரெண்டாயிரம் பேருக்கு கியூஆர் கோடை விட்டு தான் அந்த கியூஆர் கோடை காமிச்சு காமிச்சு தான் உள்ள போனாங்க. அது ஏற்கனவே பாண்டிச்சேரி பார்த்துருக்கோம் இல்லையா. உடனே அவங்களும் தெளிவா சொல்லிட்டாங்க, அந்த உப்பளம் பகுதிக்குள்ள அந்த நடக்கிற அந்த கூட்டத்துக்கு ஒன்பதாம் தேதி இவ்வளவு பேர் தான் வரணும், இவ்வளவு வாகனங்கள் தான் வரணும், அந்த வாகனத்தை இங்க நிறுத்தணும், ரோட்ல நீங்க கும்பல் கூடிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றது கூட்டம் போடுறது வேலைக்கே ஆகாது, அதுக்கெல்லாம் பர்மிஷனே கிடையாதுன்ட்டாங்க. இதை விட அடுத்தது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அங்க ஸ்டேஜ் இல்லை, அந்த அந்த இடத்துல ஸ்டேஜ் கிடையாது. இந்த ஒரு யமதர்ம வாகனம் இருக்குல்ல, அந்த வாகனத்துக்கு மேலே நின்று பேச போறாரு, ஸ்டேஜ் போடலையாம். ஆனா அந்த இடம் ரொம்ப சின்ன இடம் போல இருக்கு, நமக்கு அந்த இடத்த போய் பார்த்ததில்ல, நமக்கு தெரியல நமக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து இதுதான் லட்சணம். இந்த வாகனம் மீண்டும் பாண்டிச்சேரி நோக்கி வருகிறது, வேற உஷாரா இருங்க பாண்டிச்சேரி மக்களே, உஷாரா இருங்க. என்னங்க ஒவ்வொரு வீடியோலையும் இதுவும் இந்த அனில் குஞ்சை பத்தி பேச ஆரம்பிச்சாலே உஷாரா இருங்க உஷாரா இருங்கன்னு சொல்ல வேண்டியதே நமக்கு வேலையா போச்சு. வேற என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து மக்களை நேசிக்கிறோம், நம்மளை வந்து மக்கள் மீது அக்கறையா இருக்கிறதுனால தான் நாங்கள் உஷாரா இருங்கன்னு சொல்றோம். இதுங்களை மாதிரி கிடையாது. நாம சேஃபா இருக்கோம், பத்திரமா இருக்கோம், கேரவான்குள்ள உட்காந்துக்கிறோம், நம்மளை சுத்தி சேஃபா இருக்கிறோம். எவன் எக்கேடு கெட்டா கத்தி கூப்பாடு போட்டு செத்து போனாலும் பரவாயில்ல, நாம அந்த இடத்துல சேஃபா தப்பிச்சு தனியார் விமானத்துல ஏறி நம்ம போய் பங்கர்ல பதுங்கிடலான்ற கும்பல் வந்து உங்களை நோக்கி, பாண்டிச்சேரி மக்களுக்கு சொல்ற விஷயம், உங்களை நோக்கி அந்த கும்பல் வருது. அந்த தலைவன் வரான், பிரதானமான தலைவன். நீங்க வேடிக்கை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து நிச்சயமா அது எல்லாம் நேரலை காட்டுவாங்க. ஏன்னா இப்ப எல்லாமே நேரலை ஆகி போச்சு. இப்ப நேரலையில நீங்க பாத்துக்கலாம். அப்ப நீங்க வந்து ஈஸியா வந்து ஏகப்பட்ட ஏற்கனவே நடிச்ச படங்கள் இருக்கு, இப்ப எப்படி இருக்காருன்னு இப்ப காமிக்கிறது எல்லாமே இருக்கு. அது கிராபிக்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. இப்ப அம்பேத்கர் படத்துக்கு வந்து மாலை போட்ட மாதிரி அது பாத்தீங்கன்னா அது ஒரிஜினலானே தெரியல. இப்ப அதை ஒரு டீகோட் பண்ணி வேற பயங்கரமா வைரல் வைரல் பண்ணி கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு படம் போட்ட விஷயத்த கூட வந்து இம்மீடியட்டா உடனே எடுத்து ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்கு கூட முடியாதா? எல்லாம் பூரா செட்டிங்கா? எவ்வளவு அபத்தம் பாருங்க. அதுவும் பாருங்க, எல்லா தலைவர்களுமே எந்த தலைவருடைய மறைவு மறைவு நாளா இருக்கட்டும், நினைவு நாளா இருக்கட்டும், அல்லது அவங்களுடைய பிறந்த நாளா இருக்கட்டும், முக்கியமான நிகழ்வுகள்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா காலையில எட்டு மணிக்கு, ஏழு மணிக்கு, ஆஹ் ஒன்பது மணிக்கு, பத்து மணிக்கு, பதினோரு மணிக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும். சிலைகளுக்கு மாலை அணிவிக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து அவங்க படத்தை படத்துக்கு பூ போட்டு மரியாதை செலுத்துற விஷயமா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவங்க கண்டிப்பாக காலையில பத்து மணிக்குள்ள முடிச்சிருவாங்க.
ஆனா இந்த ஒரே கும்பல், அதுவும் குறிப்பா வந்து இந்த கும்பலோட தலைவனா இருக்கிற தற் சோம்பேறி vijay அப்படிதான் சொல்லணும். இது சோம்பேறி, எந்திரிக்கிறதே வந்து பன்னெண்டு மணிக்கு எந்திரிக்கும் போல இருக்கு. பன்னெண்டே முக்கால் ஒரு மணிக்கு மேலதான் படத்துக்கு பூ போடுற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துற மாதிரி போடுறாங்க. அந்த போட்டோ வந்து ஃபேக்கு, அதுவும் வந்து செட் பண்ணப்பட்டது, அது வந்து டிசைன் போட்டோஷாப் போட்டோ, இது ஒரிஜினல் இல்லை, அது இன்னும் தூங்கி எந்திரிக்கல அப்படின்னு சொல்லி கீழே கழுவி கமெண்ட் அடிச்சு ஊத்துறானுங்க. அதை டீகோட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பதான் தெரிஞ்சிருது இல்லை, இப்ப ஏஐலே கிளீனா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. பூரா எல்லாம் வந்து டெக்னாலஜி பயங்கரமா வளர்ந்துருச்சு. நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா உங்களோட வேற ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது பெரிய அசிங்கமா இருக்கு. ஆனா இது இந்த அசிங்கம் எல்லாம் தெரிஞ்சா கூட துப்புனா தொடச்சிக்குவோன்னு ஒருத்தர் போய் அந்த கட்சியில சேர்ந்திருக்கல. அது இந்த ஏன் அந்த கட்சிக்கு போனார்னா இதுதான் ரீசன். என்ன துப்புனாலும் சரி நாங்க தொடச்சிக்கிட்டு எங்களுக்கு சிஎம் நாற்காலி தான் வேணும்னு நடமாடுவோம். என்ன வேணா நீங்க நடமாடலாம், உங்க ஆசை, அது தப்பு கிடையாது. ஆனா அதுக்காக இவ்வளவு கீழ்த்தரமா கேவலமா இறங்குவீங்க. ஸோ இப்போ பாண்டிச்சேரியோட நிலைமை அது. பாண்டிச்சேரி போலீஸ் ரொம்ப கட்டுப்பாடுகள் வீசிட்டாங்க. அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, இப்பவே அந்த கும்பலை அந்த இடத்த போய் பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் போகுது. ஆக்சுவலா அது வந்து மீனவர் பகுதி, அந்த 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 துறைமுக பகுதின்றது, அந்த அந்த ஏரியான்றது வந்து அந்த மைதானம்ன்றது மீனவர்கள் உலக அந்த வலைகளை காய போடுறது, மற்ற விஷயங்கள், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் அது இருக்கும் போல இருக்காங்க. அவர்களுக்கும் அனுமதி மறுக்கப்படுது. போலீஸ் இப்ப டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த கும்பலை நம்ப முடியாது, இந்த தவெக கும்பலை நம்ப முடியாது. அங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த முன்னாடியே முன்கூட்டியே செஞ்சு செஞ்சு வச்சுட்டு செட் பண்ணி வச்சுட்டு ஒன்பதாம் தேதி நிகழ்ச்சி நடக்குது, நம்மளை உள்ள விட மாட்டானுங்கன்னு சொல்லி இப்பவே ஒரு கும்பல் போய் அங்க உட்காந்துக்கும். அங்கேயே உட்காந்து அங்கேயே தின்னு அங்கேயே எல்லாம் பண்ணி அங்கேயே ஒரு அமக்கலத்தை பண்ணி அசிங்கம் பண்ணி வச்சிருவானுங்க. அதுக்கு பயந்துகிட்டு காவல்துறை என்ன பண்ணிச்சுன்னா, இப்பவே இன்னைக்கு என்ன தேதி, இன்னைக்கே வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வந்து அந்த மைதானத்தை அவங்க போலீஸ் வந்து கட்டுப்பாட்டுல எடுத்துட்டாங்க. கேட்டெல்லாம் இழுத்து பூட்டிட்டாங்க. உள்ள யாருக்கும் அனுமதி இல்லை, பப்ளிக் போகவும் அனுமதிக்கல வேடிக்கை பார்க்க. அந்த ரசிகை குஞ்சு மணிகள் அணில் குஞ்சுகள் உள்ள போறதுக்கும் அனுமதிக்கல. மீனவர்கள் எப்பவுமே அந்த அதை பயன்படுத்துவாங்க, அந்த அந்த இடத்த அந்த மைதானத்தை அவர்கள் தான் பயன்படுத்துவாங்க போல இருக்கு. அவர்களுக்கு அனுமதி கொடுத்து அவங்க வந்து இப்ப போலீசாரோட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. நாங்க எங்களுடைய போட் இருக்கு, வலை இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, நாங்க எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, என்னடா பண்றீங்க நீங்கன்னு சொல்லி எல்லா போற இடத்துலலாம் ஏழரை கூட்டுறது தான் அந்த விஜயனுடைய வழக்கம் இல்லை. இப்ப அங்கேயும் போய் ஏழரை கூட்டுது. எந்த கட்சிக்கும் இப்படி ஒரு பிரச்சனை வந்ததே கிடையாது. எல்லா கட்சியும் கூட்டம் நடத்துது, எல்லா கட்சியும் வந்து ஊர்வலம் போறாங்க, எல்லா கட்சியும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இது ஒரு கட்சி மட்டும்தான் தொடங்கின நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு ஏழரை மக்களுக்கு பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணிக்கிட்டே இருக்குது. பாத்துங்க மக்களே, ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து நாற்பத்தோரு பேரை கொண்டவன் தான் அங்க வரான் உங்களுக்கு பாண்டிச்சேரிக்கு. நீங்க அது கவனமா இருந்துங்க. இந்த வேடிக்கை பார்க்க போறேன்னு சொல்லி ஓடி போய் பாக்குறது, புருஷங்கிட்ட சொல்லிட்டு பொண்டாட்டி போறது, சொல்லாம பொண்டாட்டி போறது, பெண்கள் இப்போ இளம் பெண்கள் போ ஐயோ அழகா இருக்காருப்பா, பயங்கரமா இருக்காரு, இந்த அழகா இருக்கிறவர் இவர் தான் சிஎம் ஆகணும் அப்படின்னு தற்கூரிகள் பேசிச்சு இல்ல, பாத்தீங்களா? அதெல்லாம் நீங்க இருக்கு இணையத்துல இருக்கு, போய் பாத்தீங்கன்னா தெரியும். அழகா இருந்தா சிஎம் ஆயிடலாம். என்ன லாஜிக்டா, என்ன கன்றாவி லாஜிக்டா இது?
சிஎம் ஆகிறதுக்கு அழகா இருக்கணுமா? அறிவு இருந்தா போதாதா? மக்களை எப்படி வழி நடத்தணும், மாநிலத்தை எப்படி வள வளர்த்து உயர்த்தணும், மாநிலத்துடைய வளர்ச்சியில எவ்வளவு தூரம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாங்க சிஎம் ஆகணும். அதில் பாதாளத்தில் இருந்த ஜிடிபி ரேட்டு, பொருளாதார படுபாதாளத்துல வீக்க வீழ்த்திட்டு போன அதிமுக எடப்பாடி ஆட்சி காலத்துல அவ்வளவு மோசமான நிலைமையில இருந்த பொருளாதாரம் திமுக ஆட்சி வந்த பிறகு கிட்டத்தட்ட பதினொன்னு புள்ளி அஞ்சு சதவீத உயர்வை பெற்றிருக்கு. நான் இந்தியாவிலேயே வந்து வளர்ந்த மாநிலம், அதாவது பொருளாதாரத்துல வளர்ந்த மாநிலமா நம்ம மாநிலம் தான் இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில இப்படி இருக்கிறவங்க தான் வந்து முதல்வராக வர முடியுமே தவிர, இந்த மாதிரி வந்து தற்குறியா இருக்கிறவன், திடீர் ஒரு பாட்டுல ஓஹோன்னு போறவன், சினிமா குறிப்பா சினிமா நடிகன்ற போர்வையில் இருந்தாலே சிஎம் ஆயிலான்ற கனவு வந்து யாருக்குமே வராதுங்க. அது எம்ஜிஆர் ஒருவருக்கு மட்டும்தான். அம்மையார் ஜெயலலிதா கூட நீங்க அரசியல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவங்க வந்து ஆட்சி கட்டிலே உட்கார்ந்தாங்க. அதுவும் வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தியினுடைய அந்த மோசமான ஒரு சம்பவம் நடக்கல, படுகொலை நடக்கல, அவர் இங்க தமிழ் மண்ணுல அவர் இந்த மாதிரி கொல்லப்படலைன்னா ஜெயலலிதாலாம் சிஎம் ஆயிருக்க முடியாது. அதான் கலை யதார்த்தம், உண்மை. அனுதாப அலையில அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதன் பிற்பாடு அவங்க வந்து தன்னுடைய அறிவு திறமையால தன் அரசியலை வந்து வேற மாதிரி கொண்டு போய் மக்கள்கிட்ட வந்து அவங்க தான் யாருன்னு காமிச்சு மக்கள் அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஆதரவு கொடுத்தாங்க. முதல்ல அவங்களுக்கு ஆட்சியை பிடிச்சதுனுடைய அனுதாப அலையில தான் ஆட்சியை பிடிச்சாங்க. இது வந்து எழுதப்படாத நிதர்சனமான உண்மை. இதை பல பேர் பேச மாட்டான், பயப்படுவான். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ஜெயலலிதாவுடைய புகைப்படத்தை வச்சுட்டு தான் ஒருத்தர் வந்திருக்காரு. ஆனா அந்த அம்மா ஊழல் குற்றவாளி. ஆனா இப்ப என்னன்னா வரவன் போறவனாலும் கட்சியில சேர்த்துக்கிறது, சேர்த்துக்கிட்டு நாங்க மாற்றத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு vijay சொன்னார்னா எவன் நம்புவான்? எவனும் நம்ப மாட்டான். ஆக பாண்டிச்சேரி மக்கள் ரொம்ப தெளிவா இருங்க, உஷாரா இருங்க. அதே ஏற்கனவே நான் வந்து வீடியோ தொடக்கத்துல சொன்ன மாதிரி தான், தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப கவனமா இருங்க. இந்த அணில் குஞ்சுகளுடைய கூட்டத்துக்கெல்லாம் போகும்போது உங்க ஃபுல் ஹேண்ட் போட்டு போங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க இப்ப கடிக்கலாம் ஆரம்பிச்சிருச்சுங்க, கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம், அதுக்கப்புறம் மக்களை பாதுகாத்துக்கலாம். ஸோ அதனால இது மாதிரியான நபர்கள் குறித்து இது பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இது ஏதோ நக்கலுக்கு நம்ம சொல்ல, உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. என்ன இவ்வளவு மோசமா இறங்கிட்டானுங்க இவனுங்க, கடிச்சுலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு சொல்லும்போது ஆதங்கமா இருக்கு. அந்த அந்த கடிச்சான் பாருங்களா ஒரு அணில், அவன் குடும்பத்துல இப்ப என்ன அவனை பார்ப்பாங்க? அவனை போய் ஆஸ்பத்திரியில பாருங்கப்பா, அவனுக்கு என்ன வியாதி இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அவனுக்கு வேற ஏதாவது எப்போவாவது ஏதாவது ஒரு காலகட்டத்துல நாய் கடிச்சு வச்சிருக்கான்னு அவனை போய் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த உணர்வு வந்து அதெல்லாம் எந்த காலத்துலயும் கடிச்சிருந்தா தான் வரும். லைட்டா உள்ள ரேபிஸ் ஏதாவது இருக்க போகுது, பாவம் பெரிய சிக்கலா போயிட போகுது. அதனால கொண்டு போய் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அந்த கடிபட்ட காவலரும் போய் மருத்துவ சிகிச்சைக்கு போனா நல்லது. வேறொரு சந்தர்ப்பத்துல வேறொரு தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.